Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, 10ஆம் வகுப்பு கணக்கு புத்தகத்தில் உள்ள இயல் 1 உறவுகளும் சார்புகளும். இந்த இயல் 1 உள்ள அலகு பயிற்சி 1, இது வந்து பேஜ் நம்பர் 34 இருக்குது. இந்த அலகு பயிற்சி 1 உள்ள பயிற்சி கணக்கு 5 தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பயிற்சி கணக்கு 5 ஃபஸ்ட்டு கணக்கு ரீட் பண்ணுவோம். F of x is equal to square root of 1 plus square root of 1 minus square root of 1 minus x square என்ற சார்பின் மதிப்பகத்தை காண்க. மதிப்பகம் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. இது இப்போ எப்படி கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு பார்ப்போம். கொடுத்துருக்கதை எடுத்து எழுதிக்கோங்க எஃப் ஆஃப் எக்ஸை. இப்போ நம்ம ஒரு சார்பு கொடுத்துருக்காங்கன்னா அந்த சார்புக்கு வந்து மதிப்பகம் கண்டுபிடிக்கணும்னா அந்த மதிப்பகத்துக்குள்ள ஆன்சர் வந்து இந்த எக்ஸ் டேர்ம், அந்த இதில் எஃப் ஆஃப் எக்ஸ் சார்பு இருக்குல்ல, ஸோ அதில் உள்ள அந்த எக்ஸ் டேர்மை பொறுத்து தான் அமையும். சரியா? ஸோ அதனால் இந்த எஃப் ஆஃப் எக்ஸில் வந்து எக்ஸ் டேர்ம் இந்த இடத்துல எதில் இருக்குது? இதில் இருக்குது. சரியா? ஸோ இப்போ இந்த எக்ஸுக்கு வந்து என்ன எண் மதிப்பு கொடுத்தேன்னா, ஸோ அதனால தான் இதில் எழுதியிருக்கேன். மதிப்பகம் வந்து எதை பொறுத்தது? அதில் இருக்கக்கூடிய அந்த எஃப் ஆஃப் எக்ஸ் சார்பில் இருக்கக்கூடிய எக்ஸ் டேர்மை பொறுத்தது. சரியா? இந்த எக்ஸுக்கு வந்து என்ன எண் மதிப்பு கொடுத்தோன்னா நமக்கு வந்து எஃப் ஆஃப் எக்ஸ்க்கு வந்து ஒரு வேல்யூ கிடைக்கும். அந்த எக்ஸோட எண் மதிப்பை தான் மதிப்பகம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதாவது இந்த எக்ஸுக்கு வந்து என்ன மதிப்பு வந்து இதில் போட்டோன்னா எஃப் ஆஃப் எக்ஸோட ஆன்சர் வந்து நமக்கு கிடைக்கும். அந்த மதிப்பை தான் என்ன சொல்கிறோன்னா மதிப்பகம், அந்த சார்போட மதிப்பகம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். சரியா? அதான் இப்போ வந்து நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். இப்போ அதை கண்டுபிடிக்கிறதுக்கு வந்து அந்த எக்ஸ் டேர்ம் உள்ள இதை வந்து ஃபுல்லாக எடுத்துக்கோங்க. சரியா? ஸோ அது வந்து என்ன? Square root of 1 minus x square. இதுலேயும் நம்ம 1 மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர் மட்டும் எடுத்தால் போதும். 1 மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர்டு, அந்த 1 மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர்டோட மதிப்பு வந்து எப்போவுமே நமக்கு வந்து greater than or is equal to 0வாக இருக்கணும். சரினா நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இதில் வந்து கணக்கில் வந்து இந்த ரெண்டு பாயிண்ட்டும் வந்து நீங்கள் எப்போவுமே நல்லா தெரிஞ்சு வச்சுருக்கணும். அதாவது ஸ்கொயர் ரூட்டில் எப்போவுமே நெகட்டிவ் அதாவது மைனஸ் சைன் வச்சு நம்பர்ஸ் வரக்கூடாது. சரியா? நெகட்டிவ் மைனஸ் நம்பர் வச்சு நம்பர்ஸ் வந்துச்சுன்னா அதை வந்து கண்டுபிடிக்க முடியாது. It is not possible. சரியா? அதாவது என்ன எப்படி நம்பர் வரணும்னா greater than or is equal to 0, அதாவது 0வும் 0க்கும் மேற்பட்ட எண்களும் தான் இந்த ஸ்கொயர் ரூட்டில் வரணும். ஸோ அதான் என்ன போட்டிருக்கோம்னா Square root of greater than or is equal to 0 அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கோம். ஸோ அப்போ இப்போ நமக்கு இங்கேயும் இதில் 1 மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர் எதில் இருக்குது? ஸ்கொயர் ரூட்குள்ளே இருக்குது. Square root of 1 minus x square. அப்போ அந்த 1 மைனஸ் எக்ஸ் ஸ்கொயரோட மதிப்பு வந்து எப்படி இருக்கணும்? கண்டிப்பாக அந்த கண்டிஷன் படி greater than or is equal to 0வாக தான் இருக்கணும். நெகட்டிவ் நம்பர்ஸில் வரக்கூடாது. நெகட்டிவ் நம்பர்ஸில் வந்துச்சுன்னா it is not possible. சரி, அது வந்து கரெக்ட் கிடையாது. ஸோ அப்போ greater than or is equal இந்த கண்டிஷன் படி இந்த ஸ்கொயர் ரூட்டில் இருக்கக்கூடிய இந்த 1 மைனஸ் எக்ஸ் ஸ்கொயரோட மதிப்பு வந்து greater than or is equal to 0வாக இருக்கணும். ஸோ அதனால தான் நம்ம வந்து என்ன எழுதியிருக்கோம்னா 1 minus x square greater than or is equal to 0ன்னு சொல்லிட்டு போட்டிருக்கோம். இப்போ மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர்ட் எக்ஸோட மதிப்பு தானே கண்டுபிடிக்க போகிறோம். இப்போ மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர்ட் இந்த 1 அந்த சைடில் போனுச்சுன்னா -1 ஆகும். Greater than or is equal to -1 வரும். இப்போ இந்த மைனஸ் மைனஸை கேன்சல் பண்ணிட்டீங்கன்னா அடுத்து எப்படி எழுதுவோம்னா எக்ஸ் ஸ்கொயர்ட் இந்த greater than or is equal to symbol வந்து less than or is equal to அப்படின்னு சொல்லிட்டு மாறும். Less than or is equal to 1 அப்படின்னு சொல்லிட்டு மாறும். இது எப்படி greater than or is equal to symbol வந்து less than or is equal to மாறிச்சு? இதை வந்து ஒரு நம்பர் வச்சு நான் வந்து உங்களுக்கு சிம்பிளாக சொல்லித்தரேன். -12 -6 அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. -12 வந்து லெஸ் தென் -6, அதாவது -12 வந்து -6ஐ விட சிறிய எண். இப்போ மைனஸு மைனஸை நான் கேன்சல் பண்ணுறேன். அப்போ என்ன கிடைக்கும்? 12 இங்கே 6ன்னு சொல்லிட்டு கிடைக்கும். ஸோ அப்போ 12 லெஸ் தென் 6ன்னு சொல்லிட்டு நான் எழுத முடியுமா? 12 வந்து 6ஐ விட சிறிய எண் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எழுத முடியாது, அது வந்து தப்பு. ஸோ அப்போ என்ன சொல்லுவோம்? 12 கிரேட்டர் தென் 6 அப்படின்னு சொல்லிட்டு எழுதுவோம். 12 கிரேட்டர் தென் 6 தான் வந்து கரெக்ட். சரியா? இதில் உள்ள மைனஸ் சைனை நம்ம கேன்சல் பண்ணும்போது இருக்கக்கூடிய லெஸ் தென் சிம்பிள் வந்து less than greater than symbol வந்து மாறுறதுக்கு சான்ஸ் இருக்கும். ஸோ இதை பார்த்து நம்ம கரெக்டாக எழுதணும். சரியா? ஸோ அதே மாதிரி தான் நமக்கு இந்த இடத்துலையும் மாறி இருக்குது. ஸோ இப்போ இதில் வந்து மைனஸை நம்ம கேன்சல் பண்ணும்போது 12 லெஸ் தென் 6ன்னு சொல்லிட்டு வராது, 12 கிரேட்டர் தென் 6ன்னு சொல்லிட்டு வரும். சரியா? மைனஸை கேன்சல் பண்ணும்போது 12 வந்து 6ஐ விட பெரிய எண். அதனால் 12 கிரேட்டர் தென் 6 அப்படின்னு சொல்லிட்டு இதில் உள்ள லெஸ் தென் சிம்பிள் வந்து மைனஸை வந்து கட் பண்ணும்போது கிரேட்டர் தென் சிம்பிளாக மாறும். ஸோ அதே மாதிரி தான் இந்த இடத்துலையும் நம்ம வந்து மாற்றிருப்போம். இதில் மைனஸை கேன்சல் பண்ணும்போது x squared greater than or is equal to symbol வந்து less than or is equal to 1 அப்படின்னு சொல்லிட்டு மாறும். இப்போ எக்ஸ் is equal to எழுதுனீங்கன்னா X ஸ்கொயர்டை வந்து இப்போ எக்ஸ்ன்னு சொல்லிட்டு எழுதுறோம். அப்போ ரூட் எடுக்கணும். சரியா? X less than or is equal to square root of 1, x square less than or is equal to 1. So இப்போ x is less than or is equal to square root of 1.
இப்போ x less than or is equal to square root of 1, 1க்கு square root கண்டுபிடிச்சிங்கன்னா ப்ளஸ் ஆர் மைனஸ் 1 அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். ஸோ அப்போ எக்ஸோட மதிப்பு -1, +1 அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். அதனால் x greater than or is equal to -1 less than or is equal to 1ஆக இருக்கும். சரியா? -1 to 1 வரைக்கும் இருக்கும். சரி, அப்போ எஃப் ஆஃப் எக்ஸின் மதிப்பகம் என்ன? இதான் வந்து எஃப் ஆஃப் எக்ஸின் மதிப்பகம். எஃப் ஆஃப் எக்ஸின் மதிப்பகம் is equal to x greater than or is equal to -1 less than or is equal to 1. சரியா? இப்படி ஃபைனல் ஆன்சர் எழுதிக்கோங்க. இதோட பயிற்சி கணக்கு 5 வந்து முடியுது. Thank you.